அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? இந்தியா இலங்கை பாஸ்போர்ட் வைத்திருந்தால் ஜாக்பாட், விசா இல்லாமல் பயணிக்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான புதிய தகவல், சூப்பரான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து போலி குவைத்திகளை கண்டறிய உள்துறை அமைச்சகம் எடுத்த அதிரடி முடிவு, கொத்தாக சிக்க போகும் டுபாகூர் குவைத்திகள். அடுத்து விமான பயணம் மேற்கொள்ள நான்கு மணி நேரத்திற்கு முன்பாக வரச் சொல்லும் விமான நிறுவனங்கள், பயணிகள் அலர்ட். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்திகளை பொறுத்தவரை பாஸ்போர்ட் இல்லாமல் சிவில் ஐடியை மட்டும் வைத்துக்கொண்டு ஜிசிசி நாடுகளான Saudi Arabia, Qatar, Oman, Bahrain, United Arab Emirates ஆகிய நாடுகளுக்கு பாஸ்போர்ட் இல்லாமல் வெறும் சிவில் ஐடியை மட்டும் வைத்துக் கொண்டு செல்ல முடியும். இப்போ போலி குவைத்திகள் அதிகரித்து விட்ட காரணத்தினால் குவைத்துடைய உள்துறை அமைச்சகம் பயணிகளுக்கு அதிரடியான கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. அதாவது பாஸ்போர்ட் தொலைந்து விட்டாலோ இல்ல பாஸ்போர்ட் kuwait அரசால் ரத்து செய்யப்பட்டிருந்தாலோ இவர்கள் சிவில் ஐடி மட்டும் வைத்துக்கொண்டு ஜிசிசி நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ள முடியாது. அதனால் பயணம் செய்யும் குவைத்திகள் சிவில் ஐடியுடன் பாஸ்போர்ட்டையும் உடன் வைத்திருக்க வேண்டும் என அதிரடியான சட்டத்தை kuwait அரசு அமல்படுத்தியுள்ளது. அதுபோல நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாரு. ப்ரோ, நான் குவைத்திலேருந்து ஊருக்கு போயிட்டு வர சிவில் ஐடியும் மொபைல் ஐடியும் இரண்டுமே வேணுமான்னு கேட்டிருந்தாரு. இந்த இரண்டில் ஏதாவது ஒன்று இருந்தால் போதும், நீங்கள் பயணம் மேற்கொள்ளலாம். ஆனால் சில விமான நிறுவனங்களில் கட்டாயமாக மொபைல் ஐடியை காண்பிக்குமாறு கேட்கிறார்கள். மொபைல் ஐடியை வைத்துக் கொண்டால் உங்களுக்கு பயணத்தில் எந்தவித சிரமமும் இருக்காது. அதுபோல குவைத்திலிருந்து ஊருக்கு செல்பவர்கள் கட்டாயம் லாசிம் பயோமெட்ரிக் எடுத்துக்கொள்ளுங்கள். நேற்று அறிமுகமான புதிய சட்டத்தின்படி பயோமெட்ரிக் எடுக்காவிட்டால் விமான பயணம் மேற்கொள்ள முடியாது. அப்படி பயோமெட்ரிக் உடனடியாக எடுக்க முடியவில்லை என்றால் உங்கள் விமானம் புறப்படுவதற்கு நான்கு மணி நேரத்துக்கு முன்பு kuwait விமான நிலையம் வந்து பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் ப்ராசஸை முடித்துக் கொள்ள முடியும். அடுத்த தகவல், கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் குவைத்தில் உள்ள ஆறு கவர்னர்களில் நடைபெற்ற அதிரடியான செக்கிங் மூலம் முப்பத்தி ஐந்து பேர் மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டியதற்காக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்கள். அதுபோல குடியிருப்பு சட்டத்தை மீறியவர்கள், அதாவது இக்காமா இல்லாதவர்கள் மற்றும் இக்காமா இருந்தும் மற்ற இடங்களில் வேலை செய்தவர்கள் என நூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தும் மையத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளார்கள். விரைவில் இந்த நூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேரும் ஃபிங்கர் வைத்து நாடு கடத்தப்படுவார்கள் என த ரெசிடென்சி அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளது. அடுத்த தகவல், குவைத்தி குடிமகன் ஒருவர் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சிரியா நாட்டு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு அந்த பெண்ணை குவைத்தியாக மாற்றி அந்த பெண்ணின் சகோதரனையும் தன் மகன் என்று போலி ஆவணத்தை தயார் செய்து குவைத்தி குடிமகனாக மாற்றியுள்ளார். இப்போ இந்த சம்பவம் தொடர்பாக உள்துறை அமைச்சகத்துக்கு ரகசிய தகவல் கிடைத்ததை தொடர்ந்து போலி டாக்குமெண்ட்ஸ்களை வைத்து குவைத்தி குடியுரிமை பெற்ற சிரியா நாட்டு குடிமகன் மற்றும் அவனது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரின் kuwait குடியுரிமையை ரத்து செய்யப்பட்டு இப்போ வழக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது. இவர்களுக்கு போலி ஆவணங்களை வைத்து kuwait குடியுரிமை பெற்று தந்த ஒரிஜினல் குவைத்தி பத்து ஆண்டுகளுக்கு முன்னர் இறந்துவிட்டதாகவும் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குவைத்துடைய துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அல் யூசுப் சபா அவர்கள் போலி குவைத்திகளாக உலாவரும் குவைத்திகளை கண்டறிந்து கைது செய்யுமாறு உயர் அதிகாரிகளுக்கு அதிரடியான உத்தரவை பிறப்பித்துள்ளார்கள். அடுத்த தகவல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஹென்லி குளோபல் இண்டெக்ஸ் வெளியிட்ட தரவுகள் படி உலகிலே சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட்டாக ஜப்பான் பாஸ்போர்ட் முதல் இடத்தை பிடித்துள்ளது.
ஜப்பான் பாஸ்போர்ட்டில் உள்ளவர்கள் விசா இல்லாமல் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து நாடுகளுக்கு செல்ல முடியும். இரண்டாம் இடம் சிங்கப்பூர், நூற்றி தொண்ணூற்றி மூணு நாடுகளுக்கு விசா இல்லாமல் செல்ல முடியும். அதுபோல் அரபு நாடுகள்னு பார்த்தோம்னா யுனைடெட் அரப் எமிரேட்ஸின் பாஸ்போர்ட் பத்தாவது இடத்தில் உள்ளது. துபாய் பாஸ்போர்ட் வைத்திருந்தால் விசா இல்லாமல் நூற்றி எண்பத்தி ஐந்து நாடுகளுக்கு செல்லலாம். kuwait ஐம்பதாவது இடத்தில் உள்ளது. kuwait பாஸ்போர்ட் இருந்தால் விசா இல்லாமல் தொண்ணூற்றி ஒன்பது நாடுகளுக்கு செல்லலாம். பஹ்ரைன் ஐம்பத்தெட்டாவது இடம், சவுதி அரேபியா ஐம்பத்தெட்டாவது இடம், ஒமன் ஐம்பத்தி ஒன்பதாவது இடம், கத்தார் நாற்பத்தி ஏழாவது இடத்தில் உள்ளது. இந்தியா பாஸ்போர்ட் எண்பத்தி ஐந்தாவது இடத்தில் உள்ளது. இந்தியா பாஸ்போர்ட் வைத்திருந்தால் ஐம்பத்தி ஏழு நாடுகளுக்கு விசா இல்லாமல் செல்லலாம். அதுபோல ஸ்ரீலங்கன் பாஸ்போர்ட் தொண்ணூற்றி ஆறாவது இடத்தில் உள்ளது. ஸ்ரீலங்கன் பாஸ்போர்ட் இருந்தால் நாற்பத்தி நாலு நாடுகளுக்கு விசா இல்லாமல் செல்ல முடியும். இந்த லிஸ்ட்லேயே கடைசியாக உள்ள நாடு ஆப்கானிஸ்தான், அதாவது நூற்றி ஆறாவது இடத்தில் உள்ளது. அடுத்து ஒரு மிக முக்கியமான தகவலுங்க. ஜனவரி பத்து நாளை வெள்ளிக்கிழமை மதியம் ஒரு மணி முதல் மாலை ஆறு மணி வரை இன்ஷால்லா ஜாப்ரியா பிளட் பேங்கில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் ஏற்பாடு செய்துள்ள இரத்த தான முகாம் பிளட் டொனேஷன் கேம்ப் நடத்தப்படுகிறது. இரத்த தானம் செய்ய விரும்புவோர் இரத்த தானம் செய்து ஒரு உயிரை காப்பாற்றுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஸ்கிரீனில் தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait பதினெட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை முப்பத்தி நாலு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait இருபதாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி ஐம்பது kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait பதினேழாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் முப்பத்தி ஒன்பது kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு kuwait பத்தாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மும்பை பதினெட்டு kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait எண்பத்தஞ்சு kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு ஐம்பத்தி நாலு kuwait தினாருக்கு ஜசீரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தி ஏழு ரூபாய் ஐம்பது பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ஆறு தினார் ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி நாலு தினார் முந்நூற்றி முப்பது பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.